பிரஜைகள் முன்னணியின் செயலாளர் நாயகமும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜே. ஸ்ரீரங்காவின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டில் மலையகத்தின் பல பகுதிகளில் கலாசார நிலையங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. தலவாக்கலை TRI send Coombs மேல் பிரிவில் அமைக்கப்படும் கலாசார மண்டபத்தின் நிர்மாண பணிகளை பார்வையிட பாராளுமன்ற உறுப்பினர் ஜே. ஸ்ரீரங்கா அண்மையில் அங்கு சென்றிருந்தார்.
மலையகத்தின் பல பகுதிகளிலும் லயன் அறைகளிலும் வாழும் மக்களின் நலன் கருதி பிரஜைகள் முன்னணியின் செயலாளர் நாயகமும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜே ஸ்ரீரங்காவின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டில் இவ்வாறான கலாசார மண்டபங்கள் அமைக்கப்படுகின்றன. அதன் ஒரு கட்டமாக தலவாக்கலை TRI சென்கூப்ஸ் மேல் பிரிவில் ஸ்ரீ முத்துமாரி அம்பாள் கோவிலுக்கு அருகில் பாராளுமன்ற உறுப்பினர் ஜே ஸ்ரீரங்காவினால் இந்த கலாசார மண்டபம் அமைக்கப்படுகின்றது. இந்த கலாசார மண்டபத்தை மக்களிடம் கையளிக்க முன்னர் அதன் நிர்மாண பணிகளையும் அதன் தரத்தையும் பார்வையிடுவதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் அங்கு சென்றிருந்தார். கூட்டு குடும்பமாக லயன் அறைகளில் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் வாழும் மக்களின் நலன் கருதியே தான் இவ்வாறான திட்டத்தை முன்னெடுப்பதாக பிரஜைகள் முன்னணியின் செயலாளர் நாயகமும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜே ஸ்ரீரங்கா குறிப்பிட்டார்.
இதெல்லாம் எட்டடி காம்பராக நடக்குது. இப்படி நடக்கிறது வந்து இலங்கையிலேயே நுவரெலியா பதுளை மாவட்டத்தில் மாத்திரம்தான், வேற ஒரு இடத்திலும் இல்லை. அப்ப அதுக்காண்டி தான் நான் என்ன செய்யணும் சொன்னா கலாச்சார மண்டபங்களை கட்டி கொண்டு போறேன். அப்ப இதுல வந்து நைட்ல நான் அடுத்தா வந்து இந்த கோயிலோட சேர்த்து இதுக்கு லைட்டை கொடுத்துட்டேன்னு சொன்னா இதுல வந்து ராவுல வந்து படிக்கலாம் மக்கள். அதே மாதிரி நாங்க வேற வேற இதுகளையும் இங்க நாங்க செய்யலாம். இந்த லயத்துல ஒரு பிள்ளைக்கு ஒரு பிறந்த நாள் விழா நடக்குது, அதை இங்க நாங்க வைக்கலாம். இங்க வந்து கண்ட்ராக்ட் செய்தவருக்கு தாறுமாறு பேசி கோயில் கமிட்டிக்கும் பேசி பேசி கோயில் கமிட்டிக்குள்ளேயே சண்டையும் வந்துட்டு அதுல. ஆனா இப்படி மற்ற அரசியல்வாதிக்கு பேசல அவர் அங்க 2 லட்சம் ரூபாய் பொக்கெட்டுக்கு போட்டுருவாரு, அப்போ ஒழுங்கத்தான் வரும். இப்ப நான் பார்த்து சொல்லுங்க, காசு கொடுக்க வேண்டாம், எங்கெங்க வெடிப்பு இருக்கோ முடியுங்க. ஏன் நான் கான்கிரீட் போடுறேன், சீட்டை போட்டா எனக்கு லாபம். இன்னொரு கட்சிக்காரன் வந்து எரிஞ்சு விட்டுருவான். ஏன்னா ரங்காட பில்டிங்குள்ள போய் சனம் படிக்கிற இல்லை முக்கியம், ரங்காட்ட பில்டிங்ல மட்டும் பயன்படக்கூடாது. இன்றைக்கும் பாத்துங்க, முந்தி திகாம்பரம் ஆக்கள் மட்டாக்கள் கொடுத்தா முத்துசுவேலிங்கம் தடுத்தார் போலீஸை போட்டு. இப்ப முத்துசுவேலிங்கம் கொடுக்கறதா திகாம்பரம் தடுக்குது போலீஸை போட்டு. ஆனா மலைய மக்களை கேட்டீங்கன்னா அவங்க அங்க படுக்கிறது பாய் இல்லாம இருக்கிறாங்க. இந்த அரசியல் உண்மையில மாறணும்.
தோட்ட மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பிலும் பாராளுமன்ற உறுப்பினர் ஜே ஸ்ரீரங்கா கேட்டறிந்து கொண்டார். தான் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் மக்கள் இதன்போது தெளிவுபடுத்தியதுடன் பாராளுமன்ற உறுப்பினர் ஜே ஸ்ரீரங்கா தமது தோட்டத்திற்காக செய்த சேவையை பாராட்டினர்.
இதுக்கு இந்த படிச்சுட்டு படுக்கிறதுக்கு அங்க வருவாங்க. அதே மாதிரி இப்ப டிஆர்எல் அங்கே இருக்கு, சரியா?
நாங்களாம் நல்ல தொழில், கைத்தொழில் எங்களுக்கு ஏழும் ஒரு மெஷின் அப்படி இப்படி ஏதாவது ஒரு இது கிடைச்சா இதில் வச்சு நாங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து எங்களுக்கு கிடைக்கும். அதையும் சேர்த்து தான் எங்களுக்கு செஞ்சு தரணும்னு கூட கேட்டுக்கோம். சேரால மட்டும் தான் சார் முடியும். அது எல்லாரும் செய்வாங்கன்னு சொல்ல இயலாது சார். சார் செய்வீங்கன்ற ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது சார். அதனால தான் உங்ககிட்ட நாங்கள் சார் எத்தனையோ பேர் எத்தனையோ மெஷின் கொண்டாந்து தரோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் கொழுந்தெடுக்கிறோம்னு சொன்னதுக்கு எங்களுக்கு எல்லாம் கைத்தொழில் ஏழும் சார். இப்போ நாங்களாம் தைக்கக்கூடியவங்க தான். தைக்க தெரிஞ்சதுக்கு எங்களுக்கு இந்த இப்போ கொண்டாந்து தரோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் கொண்டு வந்து கொடுக்கல சார். சேர் செய்வீங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
இப்படி பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்காக இப்படி ஒரு மண்டபத்தை கட்டி கொடுத்ததுக்காக சேருக்கு நன்றியை தெரிவிக்கிறோம் நாங்கள் அனைவரும்.
ஸ்ரீ முத்துமாரி அம்பாள் கோவிலுக்கு சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் வழிபாடுகளிலும் ஈடுபட்டார்.